அதில் ஒன்றும் இல்லடி.
தேங்காய் இருக்குது, ஒரு பவுன் நகை நீ கொடுக்க வர பாரு.
நானா
என்ன
அதை அதில் தேங்காய் இருந்துச்சுன்னா நான் ஒரு பவுன் தரேன். அதில் ஒன்றுமே இல்லைன்னா நீ என்ன தர?
உனக்கு என்ன வேணும் சொல்லு, நான் தரேன்.
நான் அப்புறம் சொல்கிறேன், காட்டு.
தேங்காய் இருக்குது, நீ ஒன்றுமே சொல்லியா?
கை பார்த்துக்குதுங்க.
இதில் ஒன்றுமே இல்லடி,
அது எப்படி காய் விளைஞ்சிக்குது போய் தேங்காய் ஒரு டேமேஜுமே மேலே தெரியல, நீங்கள் எப்படி தேங்காய் இல்லைன்றீங்க?
ஒன்றுமே இல்லை,
உங்கள் அம்மா ஒன்றுமே சொல்லலைல்ல.
ஒன்றுமே இல்லைம்மா. அது பஞ்சு மாரி அமுகுமா அது.
காய் அந்த
சரி உட பார்ப்போம், உடச்சி ரெண்டாக காமிப்போம்.
அது ஏதாவது உள்ளே இருந்தால் தான் உடையுமே.
கால் பார்த்துங்க.
அது எப்படி விளைஞ்சி போய்க்குது இருக்கு?
ஏம்மா அது உள்ள ஒன்றுமே இல்லைம்மா,
இப்படி போட்டு நசுக்கலான்னு.
ம்,
ஆமாம், ஒன்றுமே இல்லை தான்.
பஞ்சு மாரி.
எப்படி கண்டுபிடிச்சிட்டிங்க?
அது
ஏன் வந்து
என்ன
என்ன சொல்கிறா?
கால் கால் கால்.
ஓ, உன் காலில் போட்டு போகிறப்பா. ரவன்னா கூட ஒத்துக்கணும். ஆனால்
அவ இருந்தாலும்
அது வந்து
அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. ரவ்வோண்டு தேங்காய் கால் தூக்கி மேலே வை.
அதுக்கு இதுவே கிடையாது. அதுமாரி தான் பொழக்கணும். தேங்காய் நிற்க வைக்கணும்.
ரவை தேங்காய் தான். ஆ, கண்டுபிடிச்சிட்டியா? தேங்காய் இருக்குதா?
இதெல்லாம் தேங்காய் வெடி.
ஆ, அப்படி தெரியாது நம்மளுக்கு தெரியாது. அதுவும் தேங்காய் தானே.
இதுலேயே ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறேன் நான்.
அது உள்ள தேங்காய் இருக்குது,
இதுலேயே ஒன்றும் இல்லடி.
அது உள்ள பயிர் இருக்குது. அது எப்படி இவ்வளோ அழகாக இருக்கிறதுல போய் மின்னு மின்னுக்கிறதுல போய் இல்லைன்னு?
இது குறை தேங்காய். இதெல்லாம் இது தேங்காவே கிடையாது.
ம், நம்மளுக்கு தெரியாது. நீ என்ன சொன்ன? தேங்காய் இருக்குதா கேட்டேன், இருக்குதுதே அப்படி சொன்னேன்.
இது தேங்காய் இருக்குதா?
ஐயோ, என்னங்க ஆயிருக்கும்?
வீணா கணப்பா போச்சு.
என்னதை பண்ணிருக்கு? பூச்சி வந்து போச்சா?
தேரை ஒன்று மாரி
ம்,
கை கீச்சிக்கிச்சா
அதனால தான் வெயிட்டு தெரியல போல நம்மளுக்கு. இல்லை, என்னமோ மென்னுடுக்குது அப்படியே.
தூக்குலையா?
எதை காட்டே அப்புறம் ஏன் தூக்கி நடற விடு. எங்க?
நான் தான் அப்பயே சொன்னேன், இல்லை இதில் ஒன்றும் இல்லைன்னு சொன்னால் கேட்டால் தானே.
ஐயோ,
இவ்வளோ நேரம் தேங்காய் உடச்சிச்சு. இப்போ வந்து மல்லாட்டை பிடுங்குறாங்க மேடம். இதில் ஒன்றுமே சுகப்படலை மல்லாட்டை. ஏன்னா கொத்து கொத்தாக மல்லாட்டை காய்ச்சிருக்கும். இது வானம் பார்த்து பூமின்றதுனால தண்ணி பாசனம், அப்படி இருந்தும் இதில் சரியாக காய்க்கலை. ஏன் பரி கொல்லிக்காட்டில் இருக்கிற வேர்க்கடலை பூராத்தையும் பறித்தா கூட ஒரு அண்ணா கூட வராது போலையா.
ஒன்று ஒன்று கடை.
என்ன பண்ணுறது, விவசாயம் எப்படி இருக்குது, என்ன செய்ய. இருந்தாலும் விவசாயத்தை விட்டுற முடியாதுல்ல. அது காய்க்குதோ காய்க்கலையோ உழைச்சோம் உழைச்சிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் சுகப்படும், இல்லைன்னா சுகம் இல்லாமல் போயிடும்.
அதான் பிடுங்கினா கூட ஆஞ்சா கூட ஒரு பைட்டு வராது போலுக்கு. வாடி ஒரு பைட்டு ஆஞ்சி போலான்னுக்கு.